கால், எண்ணினால் நாலு கால், அது என்ன? தெரியலையே. அச்சச்சோ. சிஸ்டர், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். லைவில் 16 பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லலாம். பார்ப்பதற்கு அஞ்சு கால், எண்ணினால் நாலு கால், அது என்ன? நான் நினைக்கிறேன் யானையா இருக்கும்ன்ட்டு. வணக்கம் சபரி பிரதர். வாங்க வாங்க. அஜ்ஜோ, சாதிப்போம் சிஸ்டர், வாங்க. வணக்கம் வணக்கம் சரவணன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் வாழ்த்துக்கள். அண்ட் இன்னும் நிறைய வளர வாழ்த்துக்கள். 50,000 சப்ஸ்கிரைபரை எட்டி உள்ளீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அண்ணா எனக்கு தெரியாது, யானை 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 அப்படின்னு நினைக்கிறேன். நாற்காலி சரவணன் ப்ரோ. ஹாய் நந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் இது நந்து? நாலாவது லைக் டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay okay sister, thank you. மிக்க நன்றி சபரி ப்ரோ. நன்றியா? உங்களை கொல்ல போகிறேன். நன்றிலாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டீங்களா? ஹாப்பி சண்டே. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்னாச்சு பாருங்க, நம்ம ஃபேஸை காட்டவும் எல்லாம் கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? ஹாய் நந்துன்னு சொல்லியிருக்கீங்க, யாரு? சரவணன் பிரதர் கரெக்டா? சரவணன் ப்ரோ குழு கொடுங்க. இல்லை யானை தான் நினைக்கிறேன் ஆன்சரு. சரவணன் பிரதர் யானை தானே ஆன்சர் சொல்லுங்க. ஏபி வாங்க, ஹாய் அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏபி சாப்பிட்டீங்களா? அண்ட் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, மோர் ரசம் சாதம். சூப்பர், செம்ம. நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் மட்டும்தான். மீன் குழம்பு அண்ட் தயிர் சாப்பிட்டேன் நான். அப்புறம் ஈரல் வறுவல். செம்ம, சூப்பர் சூப்பர். இதெல்லாம் எடுத்து கொடுக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை, இது எல்லாம் செய்யணும், அதுதான் பிரச்சனையே. நம்ம வீட்டில் செஞ்சுட்டு கொடுமை, நம்ம தான் பாதி ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே எடுக்கிறது இல்லை போங்க.
என்னாச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க போல. நாலு பேர் தான் இருக்கீங்க. சரவணன் ப்ரோ கரெக்டா யானை சொல்லுங்க. ம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க நம்ம சாதிப்போம் சிஸ்டர். நான் செஞ்சிடுவேன் ப்ரோ. எதனால செஞ்சிடுவேன்? அதனால என்ன செஞ்சிடுவேன்னு சொல்றீங்களா? எனக்கு எடுத்து தான் கொடுக்கணும் ப்ரோ. நான் நல்லா செய்வேன். Okay okay sister, super. நம்ம வீட்லேயும் நல்லா செஞ்சிருவாங்க. என்ன அப்பப்போ கொஞ்சம் சலிப்பு தன்மை வந்துடும், அவ்வளோதான். யாரும் போகலை அப்படியா சிஸ்டர்? ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி. சரி, மகிழ்ச்சி. வணக்கம் அன்பு ஜெயா சிஸ்டர் அப்படி சொல்லியிருக்காங்க. சாதிப்போம் சிஸ்டர். நம்ம ஊரில் எப்படி இருக்கு வெயில்? அதான் இப்போ ஃபஸ்ட்டு காட்டினேன்ல வெயில், இங்கே பாருங்க. ஐயோ கொடுமை, பாவம். யாரும் நடக்க முடியாது. இங்கே விட அங்கே விட இங்கே பாருங்க, சுட்டு எரிக்குது. ஒரு ஆம்லேட் போட்டால் கூட அப்படியே வெந்துடும். இங்கே பாருங்க. நேற்று ஒரு வண்டி என்னாச்சு, அப்படியே டயர் வெடிச்சிருச்சு.